வணக்கம். இந்த பதிவில் மந்திரம் என்றால் என்ன என்பதையும் சைவ சித்தாந்தத்தின் பஞ்சாட்சரவியலில் விளக்கப்பட்டுள்ள பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்கும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளையும் தெரிஞ்சுக்கலாம். மந்திரம் என்றால் நினைப்பவனை காப்பது என்று பொருள். மந்த் என்றால் நினைப்பவன் என்றும் திர என்றால் காப்பது என்றும் பொருள். முழுமையை வேண்டும் மனிதனின் எண்ணமே மந்திரம். மந்திரம் என்பது மனதை மீட்பதற்கான திறம். சாதகனை ஒரு புள்ளியில் இருத்தி வைப்பதற்காக மூடு பனி போல மறைத்து வைக்கப்பட்டுள்ளவையே மந்திரம். எனவேதான் அது மூடு மந்திரம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. மந்திரம் சொல்கின்ற முறைகள் மூன்று வகைப்படும். அவை மானசம், உபாஞ்சு மற்றும் வாசகம். மானசம் என்றால் நாக்கு நுனி உதட்டை தீண்டாமல் ஒருமை பொருந்தி மனதாலேயே மந்திரத்தை ஜெபிப்பது மானசமாகும். உபாஞ்சு என்றால் தன் செவிக்கு மாத்திரம் கேட்கும்படி நாக்கு நுனி உதட்டை தீண்ட மெல்ல ஜெபித்தலாகும். இதற்கு மந்தம் என்றும் பெயர். வாசகம் என்றால் அருகிலிருக்கும் பிறர் செவிக்கும் கேட்கும்படி ஜெபிப்பது வாசகமாகும். இதற்கு பாசியம் என்று பெயர். மேலும் பிறர் செவிக்கு கேட்கும்படி ஜெபிக்கப்படும் வாசகம் என்பது நூறு மடங்கு பலனையும், தனக்கு மட்டும் கேட்கும்படி ஜெபிக்கப்படும் உபாஞ்சு என்பது பதினாறாயிரம் மடங்கு பலனையும், மனதாலேயே ஜெபிக்கப்படும் மானசம் என்பது கோடி மடங்கு பலனையும் கொடுக்க வல்லது. பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்கும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானிடம் நம்மை ஐக்கியப்படுத்தும் பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து அல்லது பத்து உரு நியமமாக ஜெபிக்கலாம். பஞ்சாட்சர மந்திரங்களை ருத்ராட்ச மணி மாலை கொண்டு ஜெபிப்பது சிறப்பு. இல்வாழ்க்கையில் இருப்பவர் நூத்தி எட்டு ருத்ராட்ச மணிகளை அல்லது ஐம்பத்தி நான்கு ருத்ராட்ச மணிகளை கொண்ட ஜெபமாலையை பயன்படுத்தி பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்கலாம். மேலும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்க பயன்படுத்தும் ருத்ராட்ச மணிமாலையில் இரண்டு முகமணியும் மூன்று முகமணியும் பனிரெண்டு முகமணி மற்றும் பதிமூன்று முகமணியை தவிர மற்ற எல்லா முகமுடைய ருத்ராட்ச மணிகளை கொண்ட மாலையை ஜெபிக்க பயன்படுத்தலாம். அதிலும் ஒரு மாலையில் ஒரே விதமாகிய முகங்களை கொண்ட மணிகளையே கோர்க்க வேண்டும். பலவிதமாகிய ருத்ராட்ச முகமணிகளை கலந்து கோர்த்த ஜெபமாலையை பயன்படுத்தக்கூடாது. வெண்பட்டு அல்லது பருத்தியிலிருந்து திரிக்கப்பட்ட இருபத்தி ஏழு இழைகளை சேர்த்து ஒரு கயிறாக்கி அந்த கயிற்றில்தான் ருத்ராட்ச ஜெபமணிகளை கோர்க்க வேண்டும். ஒவ்வொரு ருத்ராட்ச மணிகளை முகத்தோடு முகமும் அடியோடு அடியும் பொருந்த கோர்த்து ஒன்றை ஒன்று தீண்டா வண்ணம் இடையிடையே நாகபாசம், பிரமகிரந்தி, சாவித்ரி என்பவைகளுள் இயன்றதொரு முடிச்சை இட்டு நுனிகள் இரண்டையும் ஒன்றாக கூட்டி அதிலே நாயகமணியை ஏறிட்டு கோர்த்து முடிந்து கொள்ளல் வேண்டும். நாயகமணிக்கு மேரு என்னும் பெயரும் உண்டு. பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபமாலை மூலம் ஜெபிக்கும் விதிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். பிறர் கண்ணுக்கு புலப்படா வண்ணம் பரிவட்டத்தினால் மூடப்பட்ட ருத்ராட்ச ஜெபமாலையை பிறர் கேட்கும்படி ஜெபிக்கும் போது சுண்டு விரலிலும், தன் காதுகளுக்கு மட்டும் கேட்கும்படி ஜெபிக்கும் போது நடு விரலிலும், மனதிற்குள்ளே ஜெபிக்கும் போது ஆள்காட்டி விரலிலும் சிவபெருமானுடைய திருவடிகளை மனதிலே தியானித்து கொண்டு பெருவிரலினாலே நாயகமணிக்கு அடுத்துள்ள மணியை முதலாக தொட்டு ஒவ்வொரு மணியாக பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து கடந்து போக வேண்டும். இவ்வாறு ஜெபிக்கும் போது உலக போகத்தை விரும்புபவர் மணியை கீழ்நோக்கி தள்ளியும், முக்தியை விரும்புபவர் ருத்ராட்ச மணியை மேல் நோக்கி தள்ளியும் ஜெபித்து மணியின் சுற்று முடிந்து நாயகமணி கையில் பட்டால் அதனை கடந்து போகாமல் மறுபடியும் திரும்ப மறித்து அதே போல ஒரு சுற்றை தொடங்க வேண்டும். ஜெபிக்கும் போது ருத்ராட்ச ஜெபமாலையின் மணிகள் ஒன்றோடு ஒன்று உரசி ஓசைப்படுதல் கூடாது. எந்த திசையில், ஆசனத்தில், எந்த அமைப்பில் உட்கார்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்கலாம் என்று தெரிஞ்சுக்கலாம். வடக்கு திசையில் அல்லது கிழக்கு திசையில் மரப்பலகை, வஸ்திரம், கம்பளம் அல்லது தர்ப்பை இந்த ஆசனங்களில் ஏதேனும் நம்மால் இயன்ற ஒன்றில் முதுகை வளைக்காமல் நேராக நிமிர்த்தி உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி பஞ்சாட்சர மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். சட்டை அணிந்து கொண்டும் தலைப்பாகை கட்டிக்கொண்டும் முடியை விரித்து போட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருளில் இருந்து கொண்டும் நாய், கழுதை, பன்றி முதலியவற்றை பார்த்து கொண்டும் மந்திரங்களை ஜெபித்தல் ஆகாது. மேலும் மந்திரம் ஜெபிக்கும் போது கோபம், களிப்பு, கொட்டாவி, நித்திரை, சோம்பல் போன்றவைகள் இருக்கக்கூடாது. ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திர ஜெபம் எந்தெந்த காலங்களில் ஜெபிப்பது சிறந்த புண்ணிய பலனை தரும் என்று தெரிஞ்சுக்கலாம்.
அஷ்டமி, சதுர்தசி, அமாவாசை, பௌர்ணமி, விதிபாத யோகம், பனிரெண்டு மாதங்களின் பிறப்பு, கிரகணம், சிவராத்திரி, அர்த்தோதயம், மகோதயம் முதலாகிய புண்ணிய காலங்களிலே புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி பஞ்சாட்சர மந்திர ஜபத்தினை மேற்கொள்வது சிறப்பு. பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்க சிறந்த புண்ணிய காலங்கள் எவை என தெரிஞ்சுக்கலாம். சித்திரை, ஐப்பசி என்னும் இரண்டு மாத பிறப்பும் விஷு எனப்படுகிறது. இந்த இரண்டு மாதமும் பிறப்பதற்கு முன் உள்ள எட்டு நாளிகையும், அதாவது மூன்று மணி நேரம் இரண்டு நிமிடங்களும், இந்த இரண்டு மாதங்களும் பிறந்ததற்கு பின் உள்ள எட்டு நாளிகையும் அதே மூன்று மணி நேரம் இரண்டு நிமிடங்களும் புண்ணிய காலங்கள் எனப்படுகிறது. எனவே இந்த புண்ணிய காலங்களே பஞ்சாட்சர மந்திர ஜபத்திற்கு மிகவும் ஏற்ற காலங்கள் ஆகும். மேலும் ஆடி மாத பிறப்பு தட்சிணாயனம் எனப்படுகிறது. ஆடி மாத பிறப்பிற்கு முன்பு பதினாறு நாளிகை, அதாவது ஆறு மணி நேரம் நான்கு நிமிடங்கள் புண்ணிய காலமாகும். மேலும் தை மாத பிறப்பு உத்தராயணம் எனப்படுகிறது. தை மாதம் பிறந்த பின் பதினாறு நாளிகை, அதாவது ஆறு மணி நேரம் நான்கு நிமிடங்கள், இவை புண்ணிய காலம் எனப்படுகிறது. இந்த காலங்களில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பது சிறப்பு. மேலும் கார்த்திகை, மாசி, வைகாசி, ஆவணி என்னும் இந்த நான்கு மாத பிறப்பும் பிட்டுணுபதி எனப்படுகிறது. இந்த நான்கு மாத பிறப்பிற்கு முன்பு பதினாறு நாளிகை, அதாவது ஆறு மணி நேரம் நான்கு நிமிடங்கள் புண்ணிய காலமாகும். இந்த காலத்தில் ஈசனை நினைத்து பஞ்சாட்சர மந்திரம் ஜெபிப்பது சிறப்பு. மேலும் ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி, பங்குனி மாதங்கள் என்னும் நான்கு மாதங்களும் சடசீதி முகம் எனப்படுகிறது. இந்த நான்கு மாதம் பிறந்த பின் பதினாறு நாளிகை, அதாவது ஆறு மணி நேரம் நான்கு நிமிடங்கள் புண்ணிய காலம். எனவே இந்த காலங்களில் பஞ்சாட்சர மந்திரங்களை ஜெபிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல சூரிய கிரகணத்திலே பரிச காலம் புண்ணிய காலம், சந்திர கிரகணத்திலே விமோசன காலம் புண்ணிய காலம் எனப்படுகிறது. இந்த காலங்களை பின்பற்றி நாம் பஞ்சாட்சர மந்திரங்களை ஜெபிப்பது சிறப்பு. நமது சுவாசம் இடது அல்லது வலது நிலைகளில் இருக்கும்போது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என பார்க்கலாம். நம்முடைய பிராணவாயுவானது இடப்பக்க நாடியாகிய இடது துவாரத்தில் ஓடும்போது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்தால் அது நமக்கு சகல போகங்களையும், பிராணன் வலது பக்க துவாரத்தில் ஓடும்போது பஞ்சாட்சர மந்திரங்களை ஜெபித்தால் அது நமக்கு மோட்சத்தையும் பெற்றுத்தரும். ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திர ஜபத்தின் பலனை தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் பொருளை அறிந்து உணர்ந்து அதனை ஜெபிக்கும் விதிமுறைகளை கண்டறிந்து அதன் விதி வழுவாமல் சிவபெருமானே ஆண்டவனாகவும் தானே அடிமை என்னும் முறைமையை மனதிலே பொருத்தி மெய்யன்போடு பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து கொண்டு வருபவனாயிருந்தால் அவர் விறகினிடத்தே அக்னி பிரகாசிப்பது போல பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பவரின் ஆன்மாவினில் சிவபெருமான் பிரகாசித்து மும்மலங்களையும் நீக்கும்படியும் ஞான ஆனந்தத்தை அருள்வார். நாமும் ஐந்தெழுத்து நாயகனை மனதில் நிறுத்தி விதிப்படி ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜெபித்து ஈசனின் திருவடியை அடைவோமாக. இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.